Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறேன். அதுக்காக இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெலாம் போட்டுட்டு அப்புறம் கடுகு, சீரகம், சோம்பு போட்டுக்கிறேன் தாளிப்புக்கு. இதெல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டு வதக்கிக்கிறேன். எங்கள் ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி பாட்லக், அதாவது டீமில் எல்லோரும் ஒரு ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லோரும் வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் அது. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் சிக்கன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று gravy, சைட் டிஷ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ நான் வெங்காயம் போட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் ஒரு டூ கேஜி சிக்கன் போட்டு செய்கிறேன். வீட்டில் கொஞ்சம் வச்சுட்டு பேலன்ஸ் வந்து நான் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஜாலியாக இருக்கும் அந்த பாட்லக் வந்து. எல்லோரும் பேர் நான் நிறைய டிஷ் இருக்கும். டீமில் ஒரு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா forty different types of dishes இருக்கும். எல்லாம் கொஞ்சம் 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 அந்த மாதிரி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் அது. உங்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருந்தால் சொல்லுங்கள். இது மாதிரி நம்ம வீட்லேயே கூட பண்ணலாம். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஆஃபீஸில் இருக்கவங்கலாம் வந்து சேர்ந்து பண்ணுற மாதிரி வீட்டில் இருக்கவங்களே வந்து அப்படியே சொந்தக்காரங்களாம் ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி நடந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜார் வச்சுருக்கேன். அதில் வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன் இந்த குழம்புக்கு. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா திக் கன்சிஸ்டன்சி வரும்னு சொல்லிட்டு நான் இதில் அரைச்சி சேர்த்துக்கிறேன்.
நான் போடுற வீடியோவில் வந்து ஏதாச்சும் மிஸ் ஆகுதுனாலும் இல்லை ஏதாச்சும் நான் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போ நான் ஏதாச்சும் வந்து திருத்திக்கலாம். இப்போ நான் அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டை வந்து அப்படியே மொத்தமாக சேர்த்து அரைச்சிட்டு இந்த வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கின உடனே அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறேன். அப்புறம் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் GAYATHRI KARTHIK சேனலை. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வீடியோஸ் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. பேலன்ஸ் இருக்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த அந்த பேஸ்ட்டு போட்டு வதக்குனதுக்கப்புறம் கூடவே நான் வந்து இந்த குழம்புக்கான உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கலரே பார்த்திங்கன்னா இன்னும் சில்லி பவுட்ரே போடல, அவ்வளோ ரெட் கலரு. அதனால் டொமேட்டோ அவ்வளோ பழுத்தது, சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வாங்கின டொமேட்டோ நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சு அந்த ரெட் கலரில். அதனால் கிரேவியே பாருங்கள், சில்லி பவுட்ரு போடாமலே நல்ல கலர் கொடுத்துச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து chicken வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், டூ கேஜி chicken. அதை அப்படியே நான் வந்து இந்த கிரேவியில் சேர்த்து நல்லா வதக்கிறேன். மழையெல்லாம் வந்து நின்றுருக்கு, இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிருக்கவே முடியாது. சன் வந்து ஒரு ஒரு ஒன் வீக் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் கொஞ்சம் வெளியில் எட்டி பார்க்குறாரு.
நாங்கள் மாடியிலே இருந்தாலும் எங்கள் கதவு வழியாக சாரல் வந்துகிட்டே இருந்துச்சு. நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சி வந்து பார்த்தா அதுவே வந்து தங் தண்ணி வந்து லைட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதை வந்து எடுத்து எடுத்து அந்த ஃபெஞ்சல் புயல் அன்றைக்கி அதை வந்து எடுத்து எடுத்து வெளியில் தண்ணியை ஊற்றவே எனக்கு சரியாக இருந்துச்சு. மறுநாள் வீடியோ கூட என்னால் போட முடியல. இப்போ இந்த சிக்கன்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பெரட்டி பெரட்டி வதக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் அதில் வந்து நம்ம போட்டிருக்க உப்புலாம் வந்து இறங்கும். ஃபஸ்ட்டு உப்பு இறங்கும் சிக்கன்லாம், அதுக்கப்புறமேட்டு நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் மழை அடித்தா ஜன்னல்லேருந்து சாரல் அடிக்குது, இந்த பக்கம் மழை அடித்தா கதவுலேருந்து சாரல் அடிக்குது. மாடியில் இருக்கவங்க கூட இந்த வாட்டி கஷ்டப்பட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பாவம், ஆனால் கீழே இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கடவுள் தான் பார்த்துக்கணும். chicken இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், அங்கே தண்ணி வந்து அதுலேருந்தே இப்போ வந்திருக்கு சிக்கனில். நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், சில்லி பவுடர், அப்புறமேட்டு தனியா தூள், இது நாலுத்தையும் ஒன்றா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறேன். இது நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் நான் இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். நிறைய தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன்லேருந்து தண்ணி நமக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு இப்போ நம்ம தேங்காய் வேறு அரைச்சி ஊற்றுவோம், அதில் எவ்வளோ தண்ணி சேர்ப்போன்றது தெரியாது. அதனால் ஓரளவுக்கு கரெக்டான லெவலில் வந்து நான் அதுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். chicken இப்போ பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு குழம்பு மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இதையே நீங்கள் மூடி வச்சு மூடி வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்திங்கன்னா நல்லா செமி gravy மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. பாருங்கள், நான் தண்ணி வந்து ஓரளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கொதிக்கட்டும், chicken வேகணும் ஃபஸ்ட்டு தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி.
இப்போ தேங்காய் அரைச்சிக்கிறேன். வெங்காய தக்காளி அரைச்ச ஜார்லேயே நான் இப்போ தேங்காய் அரைச்சிக்கிறேன். ஒரு தேங்காய் போட்டிருக்கிறேன். அப்புறம் கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மொத்தமாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. chicken ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. எனக்கு இந்த சவுண்டோடெல்லாம் வீடியோ போடணுன்னு தான் ஆசை. பட் எங்கள் வீட்டில் வந்து பயங்கர சவுண்டு கேட்கும் பசங்க இருக்கிறதுனால. இப்போ அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நான் இப்போ அந்த குழம்போடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு, பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்படி தான் செய்வீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். அரைச்சி வைக்கிறவங்கனாலும் இந்த மாதிரியே நம்ம குழம்பு வைக்கலாம். தனியாக வந்து மிளகா, தனியா, அப்புறம் பட்டை கிராம்பெல்லாம் வதக்கிட்டு சோம்புலாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு இதெல்லாம் தனியாக நீங்கள் அரைச்சி வச்சுட்டு மசாலா போட்டேன்ல அந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ இது எல்லாமே பொடியாக வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி கூட வந்து ஒரு வாட்டி போட்டு காமி குழம்பு வந்து எப்படி செய்யுதுன்ட்டு போட்டு காமிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். அந்த கசகசா ஸ்மெல்லு அப்படியே வாசனை செமையாக வந்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஆல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் அத்தையை கூட்டிகிட்டு வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க மட்டும் சாப்பிட்டா பரவாயில்ல, நான் வந்து இங்கே வேறு ஆஃபீஸ்க்கு வேறு கொண்டு போகிறேன். அங்கே ஒரு முப்பது பேர் சாப்பிட போகிறாங்க. சிக்கன்லாம் கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்றதுக்காக நான் வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து செக் பண்ணேன். அவங்களும் செக் பண்ணிவிட்டு வெந்திருக்கு, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அங்கே பாருங்கள், டப் கொஞ்சம் லைட்டாக புட்டோடனே புட்டுருச்சு. சூப்பராக வெந்திருக்கு குழம்பு. குழம்பு டேஸ்ட்டும் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த குழம்பு ரைஸு, சப்பாத்தி, பூரி, தோசை இது நாலுத்துக்குமே செம்மையாக சூட் ஆகும். நீங்கள் சப்பாத்தி பூரிக்கெலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். என் பையனுக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். தோசை கூட கொடுத்தா அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை போட்டு ஒரு கிண்டி கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Have a healthy life.